இந்த மாதம் வந்து மாவீரர்களுடைய மாதம் ஆகவே முதலிலே என்னுடைய தேசத்தின் தெய்வங்களை வணங்கிக் கொண்டு விடுதலை கனல் சுமந்து வீணர்கள் படையெரித்து தமிழீழ மூட்புக்காய் களமாடி விழுந்தவரே காத்த மரவர் உண்மை மனதோடு சுமக்கின்றோம் நீர் விதையான மண் பார்த்து கண் சொடிந்து தவிக்கின்றோம் என்னாலும் அழியாது உம் தியாக வரலாறு விளக்கேற்றி துதிக்கின்றோம் விரைவில் உம் பணி முடிப்போம் மதிப்புக்குரிய சபாநாயகர் அவர்களே இன்றைய தினம் வந்து நாங்கள் இந்த எங்களுடைய பட்ஜெட் தொடர்பாக வரவு செலவு திட்டம் தொடர்பாக கதைக்க வேண்டும் விரவு தோட்டம் தொடர்பாக கதைக்கின்ற போது வளமையாக அந்த சாண்ட்விச் மிதட்டு என்று சொல்வார்கள் அதாவது முதலாவது வந்து சொப்ட்டாக கடிக்கக்கூடிய மாதிரி அதை வைக்க வேணும் ஆகவே பான் மாதிரி ஆகவே நான் உங்களுக்கு உங்களுடைய வரவு செலவு திட்டத்தில் இருக்கிற நல்ல விடயங்களை ஒன்று உங்களுக்கே சொல்லித்தரேன் உங்களுக்கு தெரியுமோ தெரியாது இந்த புத்திரத்தில் இருக்குது தயவு செய்து போய் படிங்கோ அதில் சொல்லியிருக்கிறீங்க வைத்தியசாலை ஹார்ட் ஹாஸ்பிட்டல் ஒன்று காட்ட போகிறீங்கன்னுட்டு சந்தோஷம் ஆனால் அது பத்து வருஷத்துக்கு கட்டுகிற தெரியாது இருநூறு மில்லியன் தான் ஒதுக்குறீங்க மொத்தம் பதினாறாயிரம் மில்லியன் வேணும் இருநூறு மில்லியன் ஒதுக்குறீங்க எப்போ கட்டுவீங்களோ உங்களுக்கு தெரியாது ரெண்டாவது வாகனம் தாரேன் என்று சொல்லியிருக்கிறேன் அல்லது கடைசியாக சிங்களத்தில் பய சொல்கிறேன் சந்தோஷம் எனக்கு ஆர்வியில் உள்ள வாகனமும் அந்த வாகனம் வேண்டாம் பஸ்ஸில் போவேன் நடந்து போவேன் ட்ரெயினில் போகிறேன்னு சொன்னேன் எங்களுடைய அதிமதிப்புக்குரிய என்பிபி உறுப்பினர்களுக்கு சைக்கிள் ஒன்றையும் வேண்டி கொடுங்க ரெண்டாவது மூன்றாவது எங்கள் பாராளுமன்றத்தில் ஒன்டர்பிரியூஷிப் என்று தொடர்பாக உங்களுடைய பட்ஜெட்டில் கணக்க விடியங்க சொல்லப்பட்டிருக்கிறது சந்தோஷம் அதாவது தொழில் முயற்சி ஆண்மையாக கடும் சந்தோஷம் அடுத்தது பப்ளிக் பிரைவேட் பார்ட்னர்ஷிப் உங்களே கன பேருக்கும் தெரியாதனாப்பா போய் வாசி உதவி செய்யுது பப்ளிக் பிரைவேட் பார்ட்னர்ஷிப் என்று சொல்லி அதுக்கு எழுதியிருக்கிறீர்கள் அது உங்களுக்கு விளங்குமோ இல்லையோ ஆனால் அது ஒரு நல்ல கன்செப்ட் அதையும் நான் பாராட்டுறேன் அடுத்தது வந்து வெளிநாட்டில் இருக்கிற ஆக்களுக்கு இங்கே வந்து தொழில் செய்கிறதுக்கு ரிசைடன்ஸ் விசா போடுறேன்னு சொல்லியிருக்கீங்க அந்த விடியத்தை நான் பாராட்டுறேன் எங்களுடைய வெளிநாட்டில் இருக்கிற உறவுகள் வந்து தமிழீழ மண்ணை அவர்களாகவே கட்டி எழுப்புவார்கள் நீங்கள் ஒரு ஆணையும் பிடுங்க வேண்டாம் அந்த அணியை நாங்கள் பிடுங்குவோம் விசா மட்டும் தாங்குவோம் நாலு அஞ்சாவது அடுத்தது இந்த டேட்டா ஹப்போட்டு போட்டு ஏஐ போட போகிறோம் என்று சொல்கிறீங்கள் சந்தோஷம் அதெல்லாம் நல்ல விடயம் அதையெல்லாம் நான் பாராட்டி கொண்டு எங்களுடைய என்பிபி அரசாங்கம் உங்களால் என்ன சொன்னது ஊழலை பிடிக்க போகிறோம் என்று இந்த அடிக்கிற நின்றைக்கு மாவீரர் மாதத்தில் எங்களுடைய தமிழில் தேச மண்ணில் எந்த பெரிய ஊழல் நடக்குதுன்னு சொல்லி உங்களுக்கு அடிக்கிற டாக்குமெண்டோட ஒடிட் ரிப்போர்ட் அடிக்கிறேன் டாக்டர் கேதீஸ்வரன் ஆடிஎச்எஸ் ஜெஃப்னா அவர் இருந்த காலம் வந்து அவர் மட்டுமில்லை ஆறாரண்டாள்

ஒடிட் ரிப்போர்ட் வடக்கு மாநிலத்தின் சுகாதாரத்துறை என்ற ஒடிட் ரிப்போர்ட் இந்த இருக்கிறது நீங்கள் என்ன சொன்னீங்க ஊழல் பிடிக்க போறீங்களோ உங்களுடைய சுகாதார அமைச்சர் இந்த நாலு பேருடைய கையூட்டு வேண்டியிருக்கிறத நான் ஆதாரபூர்வமா உங்களுக்கு சார் அதுக்கு முன்னம் இந்த நாலு பேர் என்ன செஞ்ச வேண்டும் கண்டுபிடிப்போம் ஆதார வைத்தியசாலை பருத்த துறை ஒரு ஆதார வைத்தியசாலை விழா கேட்டால் ஆதாரத்தை கொண்டு வா ஆதாரத்தை கொண்டு வா ஆதாரத்தை கொண்டு வா இந்த கொண்டு வந்திருக்கேன் ஆதாரம் ஒடிட் ரிப்போர்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆண்டு வடக்கு மாநகரசபையில் அடிக்கப்பட்ட ஒடிட் ரிப்போர்ட் இந்த ஒடிட் ரிப்போர்ட் என்ன சொல்லுது என்றால் தெளிவாக சொல்றேன் உங்களுக்கு கேளுங்க இந்த ஒடிட் ரிப்போர்ட்ல வந்து இருபத்தி ரெண்டு வேலை திட்டங்களில் பத்து வேலை திட்டங்களுக்கு மட்டும்தான் அனுமதி எடுக்கப்பட்டிருக்கிறது மிச்சம் பத்து வேலை திட்டங்களுக்கு வடக்கு மாகாண சபை அனுமதி இல்லாமல் கேஜீஸ்வரன் அவர்கள் வேலை திட்டங்களை செய்திருக்கிறார் வைத்தியசாலையில் ரெண்டாவது இதில் வந்து சொல்லப்பட்டிருக்கிறது கொடுக்கப்படையில் அந்த கணக்குகள் வந்து ஆதாரம் வடக்கு ரிப்போர்ட் சொல்லுகிறது சாதாரணமாக சட்டப்படி வந்து அரசாங்க மேற்பார்வையாளர்கள் அரசாங்க இன்ஜினியர் ஒருவர் தான் சாதாரணமாக இருக்க வேண்டும் ஆனால் ඉඳින්න නෑ ගෑගන්න එපා ඔගොල්ලෝනේ හොරු අල්ලන මිනිස්සු අපි හොරුනේ අපි වංජාකාරයෝනේ அபி ගුඩුකාරයෝනේ අපි දෙන්නම් අපි ෂොට් එක දෙන්න ඉන්න පොඩ්ඩක් හරිද අදක පොරග ඇල්ල 25000 25000 ரூபாய் படி மாதம் பே பண்ணி 120000 எக்ஸ்டர்னல் டிஓ க்கு கேதிஸ்வரன் பே பண்ணி இருக்கிறார் சட்டத்துக்கு முரணானது இந்த ஆடிட் ரிப்போர்ட் தான் வாசிக்கிறேன் அதுக்கு பிறகு கமலம் பில்டர்ஸ் ಅಂತ சொல்லுகின்ற தற்போது டாக்டர் தர்ஷன் ಅಂತ சொல்லப்படுகின்ற அட்மினிஸ்ட்ரேஷன்ல இருக்கிற டாக்டர் ஒருவர் அவருடைய அண்ணாக்கு தான் அவருடைய அண்ணாட கம்பெனி தான் கமலம் பில்டர்ஸ் அதில் நாலு நாற்பது பில்லியன் நாற்பது மில்லியன் பெருமதியான ஒப்பந்தத்தை கொடுத்துருக்கணும் அவர்களுடைய அந்த இது கூட இல்லாமல் அதாவது வந்து மா வடக்கு மாணவ அனுமதி இல்லாமல் கொடுத்துருக்கிறார்கள் அதில் இவர்கள் என்ன இருக்காங்கடா பிரைவேட்ல போய் கமர்ஷியல் பேங்க்ல அக்கௌண்ட் ஓபன் பண்ணிக்காங்க இந்த கள்ள கேதீஸ்வரன் சத்தியமூர்த்தி அடே சுட்டாலும் பரவாயில்ல செத்தாலும் பரவாயில்ல இந்த மாவீரர் மாத்திர சொல்றேன் நான் கடைசி வரைக்கும் இந்த ஊழல் காரர் இல்ல பண்ணா போக மாட்டேன் நாற்பது மில்லியன் மொத்த தொகையை நான் உங்களுக்கு சொல்றேன் இதுல நிலங்குவார் முப்பத்தி முன்னூற்றி எண்பது லட்சத்தி எழுபத்தியாயிரத்தி நானூற்றி அஞ்சு ரூபா கொண்டே பிரைவேட் பேங்க் ஒன்றில் கொமர்ஷியல் பேங்க்ல போட்டிருக்காரு அதுக்கு பிறகு அதில் முப்பத்தஞ்சு முன்னூற்றி ஐம்பத்தி மூன்று லட்சத்தி பத்தொன்பதாயிரத்தி இருநூற்றி தொண்ணூற்றி முப்பத்தி ஒன்பது ரூபா தான் கணக்கு இருக்குது இருக்கு கணக்கு இல்லை வளமையாக இப்படி ஒரு கட்டிட ஒம்பத்தம் கொண்ட ஒரு ஆடிய செய்யலுமா செய்யலாது அதுக்கப்புறம் அந்த அதில் திருப்பி சொல்லுது இந்த முப்பத்தஞ்சு பில்லியன் அல்லது சைவதேசம் மூன்று அஞ்சு பில்லியன் பெருமதியான இந்த ஒப்பந்தங்களுக்கு ஒடிட் ரிப்போர்ட்டே சொல்லுது எந்த ஒரு ஆதாரங்களோ பில்லோ பிட் கோல் பண்ணினதோ ஒன்றுமே இல்லை இவர்கள் அதுபோல் என்ன செய்ய எப்படி செஞ்சுருக்காங்க இந்த கள்ள வேலையை இவங்கள ஒரு கம்பெனி ஒன்று கிளியர் பண்ணியிருக்கிறாங்க அந்த கம்பெனிக்கு பேர் வந்து எக்ஸிக்யூட்டிவ் மேனேஜ்மெண்ட் கமிட்டி பேஸ் ஹாஸ்பிட்டல் போயின் பெற்றோம் உண்டு தாங்களே ஒரு எக்ஸிக்யூட்டிவ் மேனேஜ்மெண்ட் கமிட்டியை போ பண்ணி ஃபோன் பண்ணி அதனுடைய

ஹாஸ்பிட்டல் மேனேஜ்மெண்ட் ஆக்ஷன் கமிட்டியோ பேஸ் ஹாஸ்பிட்டல் போயின்னு சொல்லி ஒடி ரிப்போர்ட்ல போட்டிருக்கணும் அப்படி ஒரு கமிட்டியே இல்ல அப்படி ஒண்ட பதிவு செய்யப்படல அப்படி ஒண்ட இருக்கல இப்ப சொல்லுங்க நீங்க அத நீங்க வந்து ஒரு வருஷம் ஆச்சு வடக்கு மாநிலத்துல பிடிச்ச ஊழல் உங்கள முன்னுக்கு இருந்து சிரிச்சு கொண்டிருக்கிற கனவேர் தான் இந்த இந்த நாலு வைத்தியர்கள் யாரென்றால் டாக்டர் கேதீஸ்வரன் இந்த இந்த டாக்டர்லயா லியனகை சமயம் பின்னபாயேட்டோ ஆகன த மேக அன்றாவது பிறகு கே க நவேனு கே இந்த வா கடன் இந்த இந்த நான்கு இந்த நான்கு டாக்டர் ஒன்று டெக்டர் கே ஈஸ்வரன் வந்து டாக்டர் லியனகே அடுத்தது மூன்றாவது வந்து டாக்டர் சமன் அதுக்கு பிறகு டாக்டர் எங்கிட்ட மூர்த்தி இந்தா ஒன்றின் ரிப்போர்ட் இருக்குது இப்போ சொல்லுங்க நீங்கள் என்ன எங்கே பிடிக்கிறீங்கன்னுட்டு ஆதாரம் அந்த பேங்க் அக்கவுண்ட் நம்பரை சொல்லலாம் கமர்ஷியல் பேங்க் அக்கௌண்ட் கிரியேட் பண்ணியிருக்கிறார்கள் எண்ணூறு எழுநூற்றி அறுபத்தி நாலு எண்பத்தஞ்சு பதினஞ்சு முன்னூற்றி ஐம்பத்தி மூன்று லட்சம் அது கனக காடு இருக்கு அந்த காசு எல்லாம் எங்கே இருந்து வந்தது அது மட்டும் இல்லை அங்கே இருநூற்றி இருபது பெட் வந்திருக்கு யாரோ கொண்டு வந்து டொனேஷன் கொடுத்துருக்காங்க இருநூற்றி இருபது பெட் அந்த இன்வென்ட்ரியெலாம் ஒன்றுமே இல்லை இப்போ விளங்குதான் நீங்கள் இதெல்லாம் பிடிக்கிற அவலம் ஆகவே நீங்கள் சும்மா அந்த குடுபிடிக்கிறோம் அது இந்த மம நம மம மம நம அப்படியே சிங்களம் தெரியாண்டா செம்மறி தமிழாக உனக்கு சிங்களம் சிங்களந்தெரியான தமிழில் கதை நம்ம தான் புறந்தனி அதனால் ஸ்ரீதர் ஏன்டா கொள்றிங்க தமிழை உங்களுக்கு தெரிய சிங்களானா தமிழகாச்சும் பாருங்க இந்த பரவாயில்ல சரி நேர விடியத்துக்கு வருவோம் எங்கண்டே வடி கோல் திஸ் உங்களுடைய வரவு செலவு திட்டத்துன்னு நேஷனல் ஆஃப் சிட்டிசன் பட்ஜெட் என்று சொல்லி ஒரு சமரி உண்டு ஒரு ஒன்று சரி அதில் நான் விஷயத்துக்கு நேரம் என்னுடைய நேரமில்லை சிங்களத்தில் ரெண்டு வசனத்தை சொல்லணும் மொத்த செலவீனம் இந்த அரசாங்கத்தின் மொத்த செலவீனம் எண்ணாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது பில்லியன் மூணு மொத்த செலவீனம் இன்னாயிரத்தி பில்லியன் அந்த எண்ணாயிரத்தி தொள்ளாயிரத்தி

எடுத்த கடனை தான் கொடுக்கறீங்க ஆகவே உங்க அரசாங்கத்தினுடைய செலவு அதாவது கடன் கொடுக்கிறத தவிர நாட்டை அபிவிருத்தி செய்கிறது மொத்தமாக அரசாங்கத்தினுடைய மொத்த செலவினத்தில் பாதி அதை விட நாலாயிரத்தி நானூற்றி நானூற்றி எண்பத்தஞ்சு அஞ்சு பெருக்கல் ஆயிரம் அவ்வளவு மில்லியன் அதுல வடக்கு மாகாணத்துக்கு இப்ப சாதாரணமாக ஒன்பது மாகாணம் இருக்கு வடக்கு கிழக்கு ரெண்டு மாகாணம் இருக்கு வடக்கு கிழக்கட்டி இந்த ரெண்டு மாகாணத்துல இந்த நாலாயிரத்தி நானூற்றி எண்பத்தஞ்சு மில்லி என்ன கொடுத்துருக்குறீங்க ஒன்றுமே கொடுக்கல இப்போ வளமையாக நான் போன முறை பீச்சில் சைவசன் சைவர் ஆறு வீதம் சைவசன் சைவர் நாலு வீதம் ஏதாவது வீரத்தை சொல்லுவோம்னு பார்த்தா இந்த முறை வடக்கு மானத்துக்கு ஒன்றுமே கொடுக்கல ஏன்னா உங்களுக்கு தெரியும் மானச பதேரத்தில் நீங்கள் வைக்க போகிறது இல்லை உள்ளூராட்சி சேரலுக்கு சனத்துக்கு கொஞ்சம் காசை கொடுத்து கிரவுண்ட் அண்டிகள் சில பேர் இதில் போய் கிரவுண்ட் கல் வச்சாக்கள் இருக்கிறோம் கல்லில் தம்பி நீ போய் அங்கே புல் வச்சாலும் கிரவுண்ட் வராது நீ அங்கே போய் புல் வச்சாலும் வரா சும்மா சனத்தை கூட்டி கொண்டு அங்கே மாங்க தோட்டம் வைக்க போகிறேன் தேங்காய் தோட்டம் வைக்க போகிறேன் சனத்தை ஏமாத்தாடா உனக்கே ஒரு வசனத்தில் மகை நம்ம கரண்ட் பில் சொல்ல தெரியாது மகை நம்ம கரண்ட் பில் உனக்க சொல்ல தெரியாது நீ அவனை அந்த அளவு அதுவும் ஒரு கல்லன் இது ஒரு கல்லன் நினைக்காரி அவன் அவரே சப்போர்ட் பண்றாரு முழு இந்த முழு கல்லல் முட்டாள்களால் வடக்கு மாண சமூகத்தை நாங்கள் ஒருபோதும் ஏற்ற முடியாது இந்த இந்த பட்ஜெட் தொடர்பான மிச்ச கதையில தெரியாதையும் நான் இப்போ இந்த ஆறுதலாக தமிழில் கதைக்கிறேன் இன்னொரு மூன்று நாள் நான் கதைக்கலாம் பட்ஜெட் இல்லை ஆரலா ஆறுலாம் சரி அரி அப்பயமும் பொண்டை கதாக்கிற சிங்கல் சுபதாசா ම ඒිය නිදාගත්ත ඔගොල දෙැක්කනේද ගොඩක් අයික්වා මවිල්ල නිාගත්ත පලහැන් කරල නිදාගත්තේ මඟ ඇත්තට මගේ හිත ඉන්නම් ම සමවිල්ලන්න මම ෆලයි් එක පැස්සේ හව සහයට උදයතු නාමට නිදාගත්තේ අය හතට නැකිට ස්කූ බවස්කූල ක කියවල කටාන ඉද පන් කට හරිද දෙමල දේරන්නෑ සිංගලදේරය ් හරිද ඊටස් පොන්ට ෝටක නොව මගේ වෙලාව? ෑ පබහවලාව මගේ ලලා දඩම ඩි කරන්න මේ සොපෝච යනවා ්‍රපෝච ෙටමම් බලාගන මූලාසර සභාපත්තුමියනී මේ සභහව පාවිච්චි කරන වචන තියන. එන්ස කරුණා කරලා ඔබතුමියම සභහාවේ පාවිච්චිරන වචන ඒ පන්තය ඩට ගෞරවයා ගවර ලෙ හැසරෙන්ට මත්‍ර ර ගන්න ර හරන් ෝන්. එකහක්කෝසි කටවල වස්සනම මෙතනෑ විල්ල අතා කරන්න ගන්න. න කරන්න යිතියක් නෑ උතුමාට. ප ෝජ න තු ොපෝච ලාක සාත් කරන්නවා. තාමනම විනාටි මහයි පනස්කතුුණ ීලදේ හරුණ හ බ කන්න්නෙ පා බාල ෑගන්න කෝමත් බාලාලට නැකිටල කියන්නට තියෙන්නේ අපි කුඩු අද කෑකන්නටගන්නකෝ තමුන්න අසලාට වාාහන අරත් දෙන්න බාවේ ඉල්ලේ පාහනේ කෞවද එල්ලේ කියලා තමුන්න අසලා පිකප් එක කියයාගන්න මන්න්නේෙසා මතිකරයාගට හැ මං එන්න කතාාව පොටකිින්න්නක්කකාහන්න. ගොඩ ගා අයිකොදන්නක ඇත්තරම සමවෙල්ලන්න ම මේ ඒ නිදාගත්තයෙකට ම මේ ෆ්ලයිට්ේ ැස්සේ අවසායටට උදේ පුතා ස්කූල එක දාලා හතට නැහිටේ. අවෙල්ල මට බය අහන් ඉන්න බැරිනක් හවස පය හතරාවාරක් ලක්ෂර සාමන පය ක්ෂ තහ නිමන් අත්තරම සමවිල්ලන්න දවන ගතම ම සුබවතනවා අපේ ජනී යිතුමට අත්තරම මගේ හිත ර මතතු තු මරතිය ොරයි තව නාට දෙකයි. මේ දැන්ගීල්ල තියෙන්නේ එක දහ.

ඒ සපතනවා මේ හොඳ බච්චට එකක්ද. අ මේ පචචර කියනොද මේක මේක අවිල්ලා හැනි අරකතවාන ඉතකෝ නිගණඩ කරන්නවා ඔබතු කතරන නිිගඩ න්න බල්ල බල්ලුටිකක්ච. ිගණඩ කඩවාා කරන්න හරි. මගේ බලාම බලා කරින්න්නවාහරද. බයි ඇත්තම කියන්න. මගර ආන්ඩි පක්ෂේ භක්ෂ ඒ බච්ච ො න ට පසේ ච්චටෙ හඩු ක ම ය කියන ට අයිතයකුත් ම සසාධර මනිියක් එක ම දගල න්න පලිබැදව වාදන ත ොට අත්තර පව හ ද කියන්න ච්ට හොද නෑ කිය බ්ට හොඳ යිද කියල මිනිසු කියන්න. මිනිස්සු ඒක කියන්න. හැබයි මං එකක් කියන්න. මේකැවෙල්ලා හැනිමන් පිරිට් එකක්. හැනිමන් පිරිෙට්ටේ මේක ලස්සනට තියනවා. ැමටම යනවා ඒක බලාගින්න මනිසුට ටික් අමාරු. තේ ොද ඔල්ල හැලිමෝන් ලාවටය ඒ වූ විභක්ෂයෙන් බලාගින්නවානකා සමර ඒක ොට ආර හැ අපේ එක ෆෝ ල බලාගන්න ැන මිනිසු ෙ අපිට ආරුන ගොල්ලොන් ච්චට් එක සෞත්තුවෙන් න එකක අපිහිතන්න ඒ මතික තියාකට හැයි එකක් කියන්න මම. තුරට කිසි දෙයක් දීලන ඒ නිසා තම ම ඒ ොයි කට්ක තුන්නේ උතුරට මොනති ුත්් කාල මෙචට කාලෙන්. අපි ුත්තයගේ මමාට් වෙලා ෙහිල්ල අපේ පරවටි බලට ඔොට හර්ත ශසය යවන එක පොටක් අ ති බලන්න. අප පරවල විල්ල බල අපේ ලමයි ස්කූල ගන ොඩ ඒ තියෙන බස්ස එක තියෙන හැිය බලන්න. ඒක විතර අප පඉල්ලන්න හැයි ඕකොල් අපිට කියන්න අපි කොටිය අප රස්වද අප ඔොට එකක් ොට හොද න ්‍රා. රස්වාදිය කිය කිය යට රස්ටවාදී කියල බැයි ි ගොල්ල රෝගනර විජේ ර අපි කියනවා ඒය රස්වවාදිය නෑ කියලලා පිට කියන්න පුළුව. ඇනි ි ම මනි සුට කියන්න පුලුව නිවා කියන්න ල ම ඕන ැනකට මට ඩිද පුත් කියන්න පුල ම කාලය අවසන් මගේ ිනාටි තුනක් සිකරගත් ද ර හ කාවසන් ර විට ගන්න ිච ත ට හරද. දැ මගේ ත මොක පොට ෝටග ඇැර කාලය අවසන් කරුමන් ඉට හැබයික කියන්න. ඒඇවිල්ල මන් නිදාගතා තමයි මම ජපීග නවේ හරි මම එල්ජි බිටික වෙඩට කරන්න ඒනිසාසාමාර වෙලාවට රෑට ඇන් ඉන්ද නව උදේට දා කට වන්න ඔබොල්ල ෝමත් උදේ ඇල්ලා ඉන්න හ ලට ි තමයි කරන්න පුළුව. පවුලක් ම මගල ද යහතිසෙන් එඒ පවුලක්ද මගලක් නෑ ඒනිසාතම ගොලෙේ කතාව ලිය දා දයන මංගේ ඇනිත් කතාවල ගොලගේ ච්ච කියලදන්න ු නන්ද බන්ඩාර මන්තතුමානවා පාලමට තිල්ඉට ඩම්බෙට වැලව සලවතෙට විවාදතින් බද ඉයාල්මාාවට පාරලමට උඩින රාමනාදන් අච්චනා ගර යාටිනාට.